Hello guys, welcome to my channel. Captain, புரட்சி கவிஞர், கருப்பு தங்கம், கருப்பு எம்ஜிஆர் என மக்களால் அன்போடு அழைக்கப்படும் விஜயகாந்த் அவர்கள் 1952 ஆகஸ்ட் 25இல் பிறந்தார். இவரின் உண்மையான பெயர் விஜயராஜ் ஆகும். இவர் 2005இல் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை தொடங்கினார். தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் மாற்றங்களை கொண்டு வந்ததால் கேப்டன் என அழைக்கப்படுகிறார். புரட்சிகரமான கதாபாத்திரங்களில் நடித்ததால் இவர் அன்று முதல் புரட்சி கலைஞர் என அழைக்கவும் படுகிறார். இவர் அதிக உதவிகளை செய்ததால் கருப்பு எம்ஜிஆர் எனவும் அழைக்கப்படுகிறார். 2005இல் கட்சி தொடங்கி 2006 டு 2016 வரை சட்டமன்ற உறுப்பினராகவும், 2011 டு 16 வரை எதிர்க்கட்சி தலைவராகவும் பதவியில் உள்ளார். பிலிம்பேர் என அழைக்கப்படும் விருதுகளையும் இரண்டு பெற்றுள்ளார். மூன்று தமிழக திரைப்பட விருதுகளையும் பெற்றுள்ளார். 2005 கட்சி தொடங்கி 2023 வரை கட்சி தலைவராகவும், கிட்டத்தட்ட 18 ஆண்டுகள் வரை கட்சி தலைவராக இருந்துள்ளார். பிரேமலதாவை 1990இல் ஜனவரி 31இல் மணந்தார். பிறகு 1992இல் விஜய பிரபாகரன் எனும் மகனும், 1993இல் ஏப்ரல் 6இல் சண்முகப்பாண்டி அழகர்சாமி எனும் மகனும் பிறந்துள்ளனர். இவர் 2023ஆம் ஆண்டு இந்த மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் சென்றார்.